வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar லேருந்து சத்தியநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, இன்றைக்கி தற்செயலாக பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பிரதர் சொன்னார், மழை நேரங்கள் ஆயிடுச்சு, எப்படி உங்களுடைய வேலை வாய்ப்புகளா எப்படி சொல்லி கேட்டார். அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா கட்டிடம் புதுசாக கட்டுறவங்க கூட யோசிக்கலாம், மழை நேரம் ஆயிடுச்சு, எப்படி நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் பெரிய மழை வந்து நமக்கு ஆரம்பிக்கலை. நமக்கு பெரிய மழை ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு மாதம், செப்டம்பர், அதுக்கு பிறகு தான் நமக்கு பெரிய மழைகள் வர ஆரம்பிக்கும். இப்போதைக்கு இந்த மழைகள்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை நமக்கு. இந்த மழை நேரத்தில் கட்டுகிற கட்டடம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கும். அதனால் என்னென்ன வேலைகள் பார்க்கலாம்னா, பூச்சி வேலை தான் அந்த மழைக்கு வந்து நம்ம பார்க்க முடியாது. மற்றபடி கட்டுமான வேலைகள் எல்லாமே பார்க்கலாம். சின்ன சின்ன நச்சு மழைக்கு வந்து நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. இந்த மழை பெய்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எவ்வளோதான் நம்ம வாட்டர் க்யூரிங், நம்ம போர் தண்ணியை வச்சு நினச்சாலும் க்யூரிங் பண்ணாலும் இந்த மழை தண்ணீருக்கு ஈடாகாது. அதனால் மழை நேரங்களில் கட்டுகிற கட்டடத்தை வந்து உடைக்கவே முடியாது. செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும், உறுதியாக இருக்கும். சுவருனாலும் சரி, பூச்சி வேலைனாலும் சரி, நீங்கள் ஒரு சுவர் ஃபுல்லாக பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு மழை பெய்யுது அப்படின்னு வச்சுங்களேன், செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா உறுதியாக இருக்கும். அதனால் மழை நேரங்களில் கட்டிட வேலையை பார்க்கலாமான்னா பார்க்கலாம், தப்பே கிடையாது. அஸ்திவாரம் தோன்றது, கட்டிட வேலை, கல் கட்டாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறது சின்ன சின்ன நச்சு மழை, பெரிய மழைக்கு நான் சொல்ல கிடையாது. இந்த சின்ன சின்ன மழை பெய்யுது, ஈவினிங் டயத்தில் தான் இப்போ மழையே வருது, காலையிலலாம் மழை கிடையாது, ஈவினிங் தான் மழை வருது. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன நச்சு மழைக்கு வந்து ஒன்றுமே நமக்கு பிரச்சனை இல்லை, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கட்டடம் வந்தாலும் கரைஞ்சி அந்த அளவுக்குலாம் போகாது. செங்கக்கட்டு கட்டினாலும் நம்ம ஈவினிங்கில் வந்து பாய் ஏதாவது போட்டு நம்ம அதை மூடி வச்சுட்டு வந்துடலாம். பூச்சி வேலை தான் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஏன்னா பூச்சி வந்து அதை கரைஞ்சிருச்சு அப்படின்னா அதை நம்ம திரும்ப சரி பண்ணுறது ரொம்ப சிரமம். உதிர்ந்துருச்சு அப்படின்னாலும் சரி பண்ணுறது ரொம்ப சிரமம். அதனால் கட்டுமான வேலைகளை பொறுத்தவரையில் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். உள் வேலைகளை ஃபுல்லாக இப்போ பாருங்கள். வெயில் அடிக்கும்போது வெளியே வேலை பாருங்கள், உள் வேலைகளை பாருங்கள். நாங்களும் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வானிலை அறிக்கையை பார்த்துக்கிறது. இப்போ எந்த ஊரில் வேலை பார்க்குறோமோ அந்த ஊரிலோட வானிலை வானிலை அறிக்கையை பார்த்துக்கிறது. இப்போ Virudhunagar இல் வேலை பார்க்கும்போது Virudhunagar வானிலை அறிக்கை எப்படி இருக்குது, இன்றைக்கி சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். அது நமக்கு தொண்ணூற்றொம்பது சதவீதம் கரெக்டாக இருக்கும். ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் வரைக்கும் மழை இருக்கும், மதியத்துக்கு பிறகு மழை இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஒரு சில நேரம் மதியத்துக்கு பிறகு மழை வரும். அப்போ அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த மதியத்துக்கு முன்னாடி வெளியே என்ன மாதிரி வேலைகள் என்ன பார்க்க வேண்டியிருக்கு அதை பார்த்துட்டு மதியத்துக்கு பிறகு நம்ம உள்ளே வேலை பார்க்கணும். அந்த மாதிரி பாருங்கள். ஆனால் மழைக்காலம்னு ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நம்ம உள் வேலை மட்டும்தான் பார்க்க முடியுது தவிர வெளி வேலை எதுவுமே பார்க்க முடியாது. இப்போ மழை சீசன் கிடையாது. இப்போ கோடை மழை டயத்தில் வந்து நம்ம வெளி வேலைகள் பார்க்கலாம், கட்டடம் கட்டலாம், தட்டோடு பதிக்கலாம், மற்றபடி சின்ன சின்ன வேலைகள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். வேறு டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்த மாதம் புதுசாக வேலை ஆரம்பிக்கிறவங்களும் கமெண்டில் போட்டு விடுங்க.
ஓகே, கிவ் அவே வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. பதினேழாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருந்தேன். அந்த பதினேழாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் அனுப்ப வேண்டுமோ நீங்கள்லாம் அனுப்பி வைங்க. வருகிற வாரம், அதாவது பதினெட்டு அல்லது பத்தொன்பதாம் தேதி சரியான நபரை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம பரிசு கொடுக்கலாம். Thank you.